அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait, சவுதி, துபாய் ஆகிய அரபு நாடுகளில் மார்ச் மாதம் முதல் அமலுக்கு வரும் புதிய சட்டம் மீறினால் அபராதம் மற்றும் சிறை தண்டனை கன்ஃபார்ம். அதிரடியான முக்கிய தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திற்கு வேலைக்கு வரும் டிரைவர்கள் எச்சரிக்கை, தொடர்ச்சியாக பாதிக்கப்படும் அப்பாவி தொழிலாளர்கள். அடுத்து kuwait தேசிய தினம் மற்றும் விடுதலை தினத்தையொட்டி kuwait முழுவதும் அதிரடி கண்காணிப்பு. அடுத்து மோசடிகளை தடுக்க அனைத்து கடைகளில் தீவிர செக்கிங். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait, சவுதி அரேபியா, துபாய் ஆகிய அரபு நாடுகளில் மார்ச் 1ஆம் தேதி முதல் ரமலான் மாதத்தின் முதல் நாள் நோன்பு ஆரம்பமாகும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக ஜெமியாக்கல்ல அரபியர்கள் மற்றும் வெளிநாட்டவர்கள் நோன்பு மாதத்திற்கான தேவையான அனைத்து பொருட்களை வாங்க தயாராகி வருகிறார்கள். அதுபோல kuwait, சவுதி மற்றும் அரபு நாடுகளில் மார்ச் மாதம் ரமலான் மாதத்தின் 30 நாளும் பொது இடங்களில் சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது என்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். இதனை மீறும் நபர்கள் மீது அபராதமோ சிறை தண்டனையோ அல்லது சில சந்தர்ப்பங்களில் நாடு கடத்தவும் செய்யப்படுவார்கள். போன வருஷம் பொது இடங்களில் தண்ணீர் குடித்தால் 100 kuwait dinar அபராதம் விதிக்கப்படும் என kuwait காவல்துறை எச்சரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அரபு நாடுகளில் வேலை செய்ய நம்ம ஆளுங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். ஆனால் புதுசாக அரபு நாடுகளுக்கு வேலைக்கு வந்தவர்களுக்கு இது போன்ற செய்திகள் எல்லாம் தெரியாது. அதுபோல் இன்னொரு மிக முக்கியமான செய்தியும் இருக்கு. நோன்பு மாசத்துல கார்ல ஹை வால்யூம்ல பாட்டு கேட்டு கார் ஓட்டுவதும் தண்டனைக்குரிய குற்றமாகும், அதாவது ரமலான் மாதத்தில். அதனால் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக கவனமாக ரமலான் மாதத்தில் அரபு நாடுகளில் வேலை செய்யுங்க. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தின் தேசிய தினம் மற்றும் விடுதலை தினம் பிப்ரவரி 25, 26 ஆகிய தேதிகளில் மிகப்பெரிய கொண்டாட்டத்திற்கு kuwait தயாராகி வருகிறது. இதற்காக உள்துறை அமைச்சகம் மற்றும் தீயணைப்புத்துறை இணைந்து தேசிய தினம் மற்றும் விடுதலை தினம் கொண்டாட்டத்தின் போது அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்க குவைத்தில் உள்ள 6 கவர்னர்களில் 23 பாதுகாப்பு சோதனை சாவடிகளை நிறுவியுள்ளதாக உள்துறை அமைச்சகத்தின் பொது பாதுகாப்புத்துறையின் செயல்பாட்டுத்துறை இயக்குனர் அலி அல் உஸ்தாத் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல வாட்டர் பிஸ்டல், தண்ணீர் துப்பாக்கிகள், தண்ணீர் பலூன்கள் விற்பனை செய்ய ஏற்கனவே குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் தடை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் இந்த ஆண்டு தேசிய தினம் மற்றும் விடுதலை தினத்தை பெரிய அளவில் கொண்டாட kuwait அரசு திட்டமிட்டுள்ளது. அதனால் kuwait முழுவதும் செக்கிங்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹாத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல நம்ம ஆளுங்க குறிப்பாக ஃபுட் டெலிவரி வேலை செய்யும் டிரைவர்கள் பிப்ரவரி 25, 26 ஆகிய தேதிகளில் கொஞ்சம் கவனமாக ஃபுட் டெலிவரி செய்யுங்க. குறிப்பாக பைக்கில் ஃபுட் டெலிவரி செய்யக்கூடியவர்கள். ஏன்னா சில அரபி பசங்க தெருவில் நின்று கொண்டு வாட்டர் பலூன் வீசுவது இது போன்ற சில்மிஷ வேலைகளை செய்வானுங்க. அடுத்த தகவல், ரமலான் மாதத்தில் உணவுப் பொருட்களின் விலை மோசடியை தடுக்க குவைத்தின் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் குவைத்தில் உள்ள அனைத்து சிறிய பெரிய கடைகளில் அதிரடியான செக்கிங்கை மேற்கொண்டு வருகிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த வீடியோ தாங்க அது. வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் அபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. நுகர்வோர் உரிமைகளை பாதுகாத்தல் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்து மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், ஃபுட் டெலிவரி ஜாபுக்கு செல்லக்கூடிய நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. நல்ல கம்பெனியாக விசாரிச்சுட்டு போங்க. ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு மாதத்துக்கு 120 kuwait dinar கொடுப்போம்னு சொல்லிட்டு நாட்கள் செல்ல செல்ல நோ ஷோ லேட்டுன்னு எதையாவது காரணம் சொல்லி 30 முதல் 40 kuwait தினாரை பிடிச்சிட்டு 70 முதல் 80 kuwait dinar தான் சம்பளம் கொடுப்பாங்க. இதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
நமக்கான உரிமைகளை பற்றி பேசுனா அரபிக்காரன் என்ன செய்வாரான்னா நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு பணத்தை திருடிட்டான்னு பொய் கேஸ் போடுறானுங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குதுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த ஆடியோவை கேளுங்க. அதுபோல் குவைத்தில் ஃபுட் டெலிவரி வேலை செய்கிறவங்க உங்களுடைய வேலை அனுபவத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. இப்போ இந்த ஆடியோவை முழுசாக கேளுங்க.
ஒன்றும் இல்லைண்ணா, அண்ணனும் இன்னொரு பையன் மொத்தம் ஒரு 5 பேர் தலபாத்துன்னு சொல்லி வேலைக்குன்னு சொல்லி எடுத்தாங்கன்னா ஹோண்டா கம்பெனின்னு சொல்லிட்டு எடுத்தாங்கண்ணா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தலபாத்துக்கு விட்டாங்க. தலபாத்துக்கு விட்டதும் அவங்க ஓட்டிட்டு தானே நல்லா தானே ஓட்டியிருந்தாங்கண்ணா. அப்புறம் வந்து 350 டார்கெட்டுங்கனாங்க, 450ங்கண்ணா ஓட்டிட்டு தானே இருந்தாங்க. அந்த மேனேஜர் குடிச்சு இடிச்சிட்டு டெய்லியும் 10 தினார் கொடு, 5 தினார் கொடுங்கிட்டு இந்த விசா கொடுத்தாரு பாருங்க. அவர் டெய்லியும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு பசங்க அப்புறம் வண்டி நான் ஓட்டலங்கிட்டு போன மாதம் 25ஆம் தேதி போய் சாவியை இல்லை செல்ஃபோன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா, அவன் வந்து சொன்னான், வந்து இவங்க வந்து வந்து 1.5 வருஷம் ஆயிட்டு அப்புறம் எல்லாத்தையும் சாவி எல்லாத்தையும் வாங்கிட்டு மக்கா நாள் கேன்சல் பண்ணி ஊருக்கு அனுப்புறேன்னு கஃபில் சொல்லிட்டாங்க. போன மாதம் 24ஆம் தேதி. 26ஆம் தேதி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். என்கிட்ட வேலை பக்கத்தில் ஓடி போயிட்டாங்க எங்கிட்டு. திரும்ப இவங்க போய் சூனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நான் இவங்க இந்த வண்டி ஓட்டியிருந்தாங்களே இவங்க எல்லாமே போய் சூனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவனை வந்து மார்ச் மாதம் 13ஆம் தேதி வர சொல்லியிருந்தாங்கண்ணா. அதுக்குள்ளே நேத்தி போய் நான் குவைத்து போய் என்ன பண்ணிருக்கான், பிந்தாஸ் மக்பரில் போய் காசு எடுத்துகிட்டு போயிட்டானுங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்னென்ன செய்யலாம், என்னன்னு சொல்லி ஐடியா சொல்லுங்க. பசங்க எல்லாமே புது பசங்க எல்லாம் பயப்படுறாங்கண்ணா, என்ன செய்யலாம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டோட அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜிஆர் டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 18,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 32 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 16,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 36 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 15,000 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 32 kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 14,200 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 33 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 10,200 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 18 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 86 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 37 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 280 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 952 ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 29 தினார் 368 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 930 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதே மாதிரி ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.